அன்பான peacock டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, தை மாதம் பதினாலாம் தேதி முதல் தை மாதம் இருபதாம் தேதி வரை. இப்பொழுது பன்னிரெண்டு ராசிக்காரர்களான இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். மேஷராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது எல்லா வகையிலுமே சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் வெற்றி நிச்சயம் என்றே தான் சொல்ல இடம் இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே ஒரு சிலருக்கு சொந்த வீடு நிலம் வாங்கிறதற்குண்டான முயற்சியில் ஈடுபட்டு சுமூகமாக நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் வேலை தேடும் நபர்களுக்கு உடனடியாக வேலை கிடைப்பதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் உங்களது நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் இந்த வாரத்திலே பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் திடீர் பிரயாணம் அல்லது திட்டமிட்ட பிரயாணம் ஏதோ ஒன்று ஏற்பட்டு அதனால் கூட ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டும். மற்றும் வரவேண்டிய பணம், வராமல் இருக்கிற பணம், பழைய பாக்கிகள் தேடி வந்து சேரும் வாரம் இது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. மூணாம் தேதி சந்திராஷ்டம நாளாகும். புதிய முயற்சிகளிலே இறங் இறங் இறங்குவது தவிர்க்க வேண்டும். இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தொன்று, ஒன்று ஆகிய நான்கு நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரடி பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுங்களே. வாரம் ஆரம்பமே உடல்நலத்தில் சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் வந்து சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்திலே முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் கிட்டத்திலே வந்து தட்டி போ எட்டாமல் போவதற்கும், அதாவது கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டாமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு சங்கடத்தையும் சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் வரவை விட செலவுகள் கூடுதலாகவே ஆவதற்கும் இந்த வாரத்திலே இடம் இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. இருந்தாலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிய வாய்ப்பு இருக்கிறது. இதர சமாச்சாரங்கள் எதுவானாலும் இழுபறியாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் ஒன்று ரெண்டு மூணு மூன்று நாட்கள் பணம் ஒரு நாட்கள் ஆகும். மிதுனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது மிகவும் சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுல எல்லளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது நீங்கள் தொட்டது துளங்குவதற்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், உங்களது நீண்ட நாளைய குழப்பங்கள் மனக்கவலைகள் அனைத்தும் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வரும் வாரம் இதே என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் உங்களது நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு இந்த வாரத்திலே நல்ல பலன்கள் காண்பதற்கும் வாய்ப்பிருக்கிறது. மற்றும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும் வாய்ப்பிருக்கிறது. வரவேண்டிய பணம், வராமல் இருக்கிற பணம், பழைய பாக்கிகள் வீடு தேடி வந்து சேரும் வருவதற்கும் இந்த வாரத்திலே வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே புதிய வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும், வெளியூர் அல்லது வெளிநாட்டு பிரயாணம், வேலை உத்தியோகம் சொந்த தொழில் காரணமாக மேற்கொள்ள வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மிகவும் சிறப்பான வாரம் இது என்று தான் சொல்ல வேண்டும். இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, மூணு ஆகிய மூன்று நாட்கள் பணம் ஒரு நாட்கள் ஆகும். கடகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது பரவாயில்லை என்றே தான் சொல்ல வேண்டும். அதாவது முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி அடைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உடல்நலத்தில் காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் முற்றிலுமாக குணமடைந்து நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் ரொம்ப நாளாக எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் இந்த வாரத்திலே கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், உங்களது நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்லதொரு பலன்கள் காண்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டும். மேலும் வேலையில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த வாரத்திலே ஏதாவது ஒரு மாற்றம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் பெண்களால் சில பிரச்சனைகள், சில சிக்கல்கள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. இருபத்தொம்பது, முப்பது, முப்பத்தொன்று, ஒன்று ஆகிய நான்கு நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரம்படி பார்க்கும்போது எல்லா வகையிலும் மிக மிக சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதிலே எல்லளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது தொட்டது துளங்குவதற்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காண்பதற்கும், வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த வாரத்திலே சொந்த வீடு வாங்குறதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும், புதியதாக சொந்த தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்குண்டான சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கும், குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடக்கிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் ஒரு சிலர் தங்களது பழைய வண்டி வாகனத்தை கொடுத்துவிட்டு புதுசாக மாற்றிக்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. ஒன்று ரெண்டு மூன்று ஆகிய மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி உங்களது நீண்ட நாளே எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும், ரொம்ப நாளாக முயற்சிக்கிற ஒரு விஷயம் இந்த வாரத்திலே முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி அடைவதற்கும், நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மேலும் ஏதாவது ஒரு புதிய தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரும் என்று தான் சொல்ல வேண்டும். மற்றும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் வராதுன்னு கைவிட்ட பணம் கூட இந்த வாரத்திலே உங்களை தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. அரசியல் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியுடன் நடந்து முடிந்து மகிழ்ச்சியை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மூணாம் தேதி பணம் வரும் நாளாகும். துளாராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கடி பார்க்கும்போது மிகவும் சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், உங்களது நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும், வேலை தேடும் நபர்களுக்கு உடன் வேலை கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வழியிலே ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மேலும் வரவேண்டிய பணம், வராமல் இருக்கிற பணம், பழைய பாக்கிகள் எதுவானாலும் இந்த வாரத்திலே உடனடியாக கைக்கு வந்து சேருவதற்கும், குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த வாரம் திடீர் பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு வெளியூர் சென்று தங்களது குலதெய்வ வழிபாட்டினை நிறைவேற்றிக் கொள்வதற்கும், சாமி வேண்டுதல் வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை செய்து முடித்து முடித்து செய்து முடித்து மகான்களின் அருளாட்சி பெற்று வருவதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரும் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மொத்தத்தில் சிறப் சிறப்பான வாரம் இது என்று தான் சொல்ல வேண்டும். பணம் அடுத்த வாரம்தான். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள்படி பார்க்கும்போது அவ்வளவாக சிறப்பாக இருக்கும் என்று சொல்வதற்கு இல்லைங்க. கொஞ்சம் சிக்கலாகத்தான் இருக்கும் போல தெரியுதுங்க. அதாவது வார ஆரம்பமே உடல்நலத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்தில் நீங்கள் சிவனேன்னு வீட்டில் இருந்தால் வீண் சிக்கல்கள், வீண் பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் இப்படி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்றுன்னு வீடு தேடி சேர்ந்து வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் அரசாங்கத்திலிருந்து கூட சில பிரச்சனைகள், சில தொந்தரவுகள், சில நெருக்கடிகள் தேடி வந்து சேருவதற்கும் தண்டத்துக்குனாலும் அரசாங்கத்துக்கு அபராதம் செலுத்த வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை என்றே தான் சொல்ல வேண்டும். மேலும் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியோ நல்ல நிகழ்ச்சியோ கூட கிட்டத்திலே வந்து தட்டி போவதற்கு தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றபடி எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் உருப்படியாக நடந்து முடியாமல் பாதியிலே நின்று கைத்தறுத்து கைத்தறுத்துக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் பெண்களால் சில நன்மைகள் நடந்தேறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றும் சொல்ல வேண்டியதாகிறது. இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது இரண்டு நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பார்க்கும்போது எல்லா வகையிலும் சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே உங்கள் பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து, வசதி வாய்ப்புகள் அனைத்தும் விருத்தியாகுவதற்கும் முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காணப்ப காண்பதற்கும் வெற்றி வாகை சூடுவதற்கும் உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே நீங்கள் தொட்டது துளங்குவதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் அரசியல் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய காரியங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்குத்தான் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த வாரத்திலே பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைப்பதற்கும் வெளியூர் பிரயாணம் மேற்கொ மேற்கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தொன்று, ஒன்று ஆகிய நான்கு நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். மகர ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லை என்றே தான் சொல்ல வேண்டும். அதாவது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி அடைவதற்கும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் உங்களை தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பமுள்ள வாரம் இது என்று தான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த வாரத்திலே வீண் அலைச்சல் திருச்சல்கள் சற்று கூடுதலாக காணப்பட்டு வந்தால் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் வருமானம் கூடுதலாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மற்றும் புதிய வண்டி வாகன சேர்க்கை, நகை நட்டு சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படுவதற்கும் சந்தர்ப்பமுள்ள வாரம் இதே என்றே தான் சொல்ல இடம் இருக்கிறது. இருந்தாலும் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், சில தொந்தரவுகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. மற்றபடி இந்த இதர சமாச்சாரங்கள் எதுவாக இருந்தாலும் சாதகமாகவும் வெற்றியாகவுமே நடந்து முடிகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. வண்டி வாகனம் ரிப்பேர் செலவுகள் வைக்கிறதற்கும் இந்த வாரத்திலே இடம் இருக்கிறது. இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது இரண்டு நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும். ஒன்று, ரெண்டு, மூணு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். கும்பராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கப்படி பார்க்கும்போது கொஞ்சம் பிரச்சனையாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. கிரக நிலவரங்கள் எல்லாமே முன்னுக்கு பின் முரணாகத்தான் காணப்படுகிறதுனால இந்த வாரம் சிக்கலாகவும் தொந்தரவுகளாகவுமே காணப்பட்டு வரும் போல தான் தெரியுதுங்க. எந்த ஒரு முயற்சியில் இறங்கினாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்குத்தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் ஒரு சிலருக்கு அரசியல் அரசாங்கத்திலிருந்தும் கூட சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், கெடுபிடிகள் வந்து சேருவதற்கும் வீண் அபராதம் அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் உடல்நலத்திலும் சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் வந்து சிறிதளவு வைத்திய செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியோ நல்ல நிகழ்ச்சியோ கூட கிட்டத்திலே வந்து தட்டி போகிறதுக்கு தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றபடி பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைக்கிறதற்கும் அவசர பயணமாக அயலூர் அல்லது அயல் நாடு சென்று வருவதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. கொஞ்சம் செலவுகள் ஆகிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்று, ஒன்று ஆகிய நான்கு நாட்கள் சந்திராசிரம நாட்களாகும். உஷாராகவும் எச்சரிக்கையாகவும் இந்த வாரம் த இதை தள்ளியாக வேண்டியதாகிறது. மூணாம் தேதி பணம் ஒரு நாள் ஆகும். மீனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களோடு பார்க்கும்போது எல்லா வகையிலும் மிகவும் சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும் என்று சொல்ல இட இடம் இருக்கிறது. அதாவது திடீர் பிரயாணமாக வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு இந்த வாரத்திலே நல்ல பலன்கள் காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது.
மற்றும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது என்று கூட சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் சாதகமாகும், வெற்றியுடனும் நடந்தேறித்தான் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே சொந்தமாக தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கு கூட முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரக்கூடிய வாரம் இது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. மற்றும் தொட்டது தொடங்குவதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்ததற்கு கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. ஒன்று ரெண்டு மூன்று மூன்று நாட்கள் சந்திராசிரம நாட்களாகும். புதிய முயற்சிகளை இந்த தேதிகளிலே தவிர்ப்பது நல்லது. இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது இரண்டு நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். இத்துடன் இந்த வார ராசி பலனை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது புலியூர் நாகராஜன் பாலு. நன்றி, வணக்கம்.